தமிழகத்தில் மீன்வளத்துறை சிறப்பாக செயல்படாமல் இருப்பதால் மீனவர்கள் வஞ்சிக்கப்பட்டுள்ளதாக ஆதாரங்களோடு அனைத்து மீனவர்கள் சங்கம் குற்றச்சாட்டு. சென்னை காசிமேட்டில் அனைத்து மீனவர்கள் சங்கம் சார்பில் சங்கத்தின் தலைவர் டாக்டர் நாஞ்சில் பி. ரவி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது கூறுகையில், தமிழக அரசு மீனவர்களுக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தாலும் மீன்வளத்துறையில் அக்கறை இல்லாத ஒரு சில அதிகாரிகளால் மீன்வளத்துறைக்கு அவப்பெயர் ஏற்படுகிறது என்றும், மீன்வளத்துறையில் ஒரு சில அதிகாரிகள் முறையாக செயல்படாததால் மீனவர்கள் தொடர்ந்து பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருவதாகவும், தமிழக மீனவர்களுக்கு மத்திய மாநில அரசுகள் பல திட்டங்களை செயல்படுத்தினாலும் ஒரு சில அதிகாரிகளின் அலட்சியத்தால் மீனவர்களின் வாழ்வாதாரம் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஒரு மீனவர் பெயரில் ஒரு படகுதான் இருக்க வேண்டும் என சட்டம் கொண்டுவரப்பட்ட நிலையில் தன் மீது உள்ள படகுகளின் பெயர்களை தன்னுடைய குடும்பத்தாரின் பெயர்களுக்கு மாற்றிய போதும் படகுகளுக்கான டீசல் மானிய அட்டைகளை படகு உரிமையாளர்களின் பெயர்களில் மாற்றிக் கொடுக்காமல் மீன்வளத்துறை உதவி இயக்குநர் திரு நாகேஸ்வரன் காலதாமதம் செய்வதால் வங்கிக் கடனும் வங்கிக் கடனுக்கு அரசு தருகின்ற 35% மானியமும் கிடைக்காமல் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது என்று முதல்வருக்கும் உயர் அதிகாரிகளுக்கும் கடிதம் எழுதினாலோ தகவல் தெரிவித்தாலோ முதல்வருக்கும் உயர் அதிகாரிகளுக்கும் வேறு வேலை இல்லையா, இவருடைய கடிதத்தை படிப்பதுதான் வேலையா என்று kasimedu துறைமுக மீன்வளத்துறை உதவி இயக்குநர் திரு நாகேஸ்வரம் கேட்கிறார் என்று பல்வேறு ஆதாரங்களை காண்பித்து பேசினார். 2004 சுனாமிக்கு பிறகு கடலில் பல்வேறு இயற்கை மாற்றங்கள் நிகழ்ந்துள்ள நிலையில் அரசு விதிமுறைப்படி படகுகள் கட்டினால் படகுகள் கடலில் மூழ்கும் நிலை இருப்பதால் ஃபைபர் படகு முதல் விசை படகுகள் வரை அனைத்து படகுகளும் பாதுகாப்பு நலன் கருதி படகுகளின் நீளம் அதிகமாக கட்டப்பட்ட படகுகளுக்கு மத்திய மாநில அரசுகள் டீசல் மானியம் தரவில்லை என்றாலும் பரவாயில்லை, அந்த படகுகளுக்கு தற்காலிக அரசு பதிவு எண் வழங்க மீன்வளத்துறை மறுக்கிறது. பாதுகாப்பு கருதி நீளமாக கட்டப்பட்ட படகுகள் கடலில் இயக்கும் போது கடலோர காவல் படையினர் மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதை தடுக்க தற்காலிக அரசு பதிவு எண்ணை மீன்வளத்துறை கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் மத்திய மாநில அரசுகள் மீனவர்களுக்கு வலைகள் வாங்கவும், சோலார் ட்ரையர்கள் வைக்கவும், கருவாடுகளை காய வைக்கும் இயந்திரங்கள் வாங்கவும் மானியத்துடன் கூடிய வங்கிக் கடன் ரூபாய் 15 லட்சம் வரை மீனவர்களுக்கு வங்கிகள் கடன் கொடுக்கும் நிலையில் அதற்கான ஆவணங்களை பெற மீனவர்கள் மீன்வளத்துறை உதவி இயக்குநர் திரு நாகேஸ்வரனை சந்திக்க செல்லும்போது kasimedu மீன்பிடி துறைமுக உதவி இயக்குநர் திரு நாகேஸ்வரம் மீனவர்களை அலட்சியமாகவும் மனவேதனை அடையச் செய்கின்ற விதத்தில் பலமுறை அலைக்கழிப்பு செய்வதாகவும் அவமதிக்கப்படுவதாகவும் ஆவணங்கள் வழங்க மீன்வளத்துறை உதவி இயக்குநர் காலதாமதம் செய்வதாலும் வங்கிக் கடன் கிடைக்காமல் மீனவர்கள் தங்களது வாழ்வாதாரங்களை இழந்து வருகின்றனர். மத்திய மாநில அரசுகள் மீனவர்களுக்கு நல்லது செய்ய நினைத்தாலும் kasimedu மீன்பிடி துறைமுக உதவி இயக்குநர் திரு நாகேஸ்வரம் அலட்சிய போக்கால் kasimedu மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது என்று ஆதாரங்களுடன் பேசினார். மீனவர்களை அலட்சிய போக்குடன் நடத்தும் kasimedu மீன்பிடி துறைமுக உதவி இயக்குநர் திரு நாகேஸ்வரன் அரசியல்வாதி போன்று நடந்து கொள்கிறார். தான் தோன்றித்தனமாக உயரதிகாரிகளின் பெயரில் தன்னிச்சையாக அறிக்கை விட்டு வரும் மீன்வளத்துறை உதவி இயக்குநர் திரு நாகேஸ்வரன் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்திய மாநில அரசுகள் மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். kasimedu மீன்பிடி துறைமுகத்தை மீன்வள பூங்காவாக அறிவிக்க வேண்டும். ஆண்டுக்கு 70,000 கோடி ரூபாய் அந்நிய செலாவணியை ஈட்டித்தரும் இந்த மீனவர்களுக்கு தமிழக பட்ஜெட்டில் அதிக நிதியை ஒதுக்க வேண்டும். உலக முதலீட்டாளர் மாநாட்டில் தமிழகத்திலிருந்து அதிக மீன்களை வெளிநாடுகளில் இறக்குமதி செய்ய ஒப்பந்தங்கள் போட வேண்டும் போன்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. தமிழக அரசும் மீனவர்களுக்கு மந்திரி பதவியும் வழங்கவில்லை. மீனவர்களுக்கு குறிப்பிட்ட மாவட்ட செயலாளர் பதவியும் வழங்கவில்லை. ஒரு உயர் பதவியும் இதுவரை கொடுக்கவில்லை. மீனவர்களில் ஒருவர் உயர் பதவியில் இருந்தால்தான் மீனவர்களின் கஷ்டங்கள் குறித்து மேல்நிலையில் உள்ளவர்களிடம் தெரிவிக்க முடியும் என தெரிவித்தார். அப்படி யாருக்கும் உயர் பதவி வழங்கப்படவில்லை என்பதால் தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் போது பல ஆதாரங்களுடன் எடுத்துக்காட்டி பேசினார். அப்போது சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் தணிகை மலை, மாநில துணை செயலாளர் ரமேஷ், வடசென்னை மாவட்ட தலைவர் பெரியசாமி, வடசென்னை மாவட்ட துணைத் தலைவர் எழிலரசன், மாநில இளைஞரணி தலைவர் GK Ramesh, செயல் வீரர்கள் ராஜ்கமல், சுரேஷ், வினோத், சஞ்சய், மோகன், சிவலிங்கம், சந்துரு, மாநில வர்த்தக அணி தலைவர் மகேஷ் குணசேகரன், RK நகர் பகுதி துணை செயலாளர் மணி, திருவள்ளூர் மாவட்ட தலைவர் பரசுராமன், திருவள்ளூர் மாவட்ட தலைவி சூரியகலா மற்றும் விசைப்படகு உரிமையாளர்கள், ஃபைபர் படகு உரிமையாளர்கள், கழக நிர்வாகிகள், பிற அணி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
என் பேர் நாஞ்சில் ரவி, அனைத்து மீனவர் சங்கத்துடைய தலைவர். மீன்வளத்துறையில ஒரு சில அதிகாரிகளால மீனவர்கள் கடுமையா பாதிக்கப்படுறாங்க. அதுலயும் குறிப்பா சென்னை kasimedu மீன்பிடி துறைமுகத்தை பார்க்கக்கூடிய மீன்வளத்துறையுடைய உதவி இயக்குனர் அவரு அரசு உயர் அதிகாரிகளுடைய பேரை பயன்படுத்தி, தப்பா பயன்படுத்தி சில செய்திகளை ஊடகங்கள்ல வெளியிடுறார். அவரு கொடுக்கிற அறிக்கையை உயர் அதிகாரிகள் கொடுக்கிற அறிக்கை மாதிரி Tamil Nadu அரசு விளக்கம் அளித்தது போன்று அவர் செய்த தவற Tamil Nadu அரசு செய்ததா காட்டுறார்.
குறிப்பா kasimedu மீன்பிடி துறைமுகத்துல ஏறக்குறைய 900க்கும் மேற்பட்ட பெரிய விசைப்படகுகளும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டம் ஒட்டுமொத்த ஃபைபர் படகுகளும் இங்கே வந்து மீனை விற்பனை செய்வது, பதிவு செய்வது, பேர் மாற்றம் செய்கிறது, எல்லா வேலைக்கும் இந்த ஏடி ஆபீஸ் தான் வரணும். இங்க வந்தா டீசல் மானிய கார்டு வந்து முன்னாள் ஓனர் பேர்ல இருக்கு, ஆர்சி புக்கு இன்றைக்கு வாங்கின ஓனர் பேர்ல இருக்கு. Tamil Nadu அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்தது. என்ன கொண்டு வந்ததுன்னா, ஒரு ஆளுக்கு ஒரு விசைப்படகு தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தது. இப்ப இங்க இருக்கக்கூடிய யாராவது ஒரு விசைப்படகு உரிமையாளர் பேர்ல ஒரு 2 படகு இருக்குன்னா, அவர் ஒரு படகு அவர் பேர்லையும் இன்னொரு படகு அவருடைய மகன் பேர்லயோ இல்லை மனைவி பேர்லயோ எழுதுவார். அப்போ உடனே அந்த ஆர்சி புக்கையும் மாத்தி கொடுக்கணும், டீசல் மானிய கார்டையும் மாத்தி கொடுக்கணும். ஆனா ஆர்சி புக்கை உடனே மாத்தி கொடுத்துட்றாங்க. இதோ பாருங்க, இது ஆர்சி புக். இதை வந்து இப்ப யார் வாங்கியிருக்காரோ அவர் பேர்ல மாத்தி கொடுத்துருக்காங்க. இது டீசல் மானிய அட்டை. இந்த டீசல் மானிய அட்டை வேற பழைய ஓனர் பேர்லயே இருக்கு. அப்போ இதை வச்சு வங்கி கடன் பெறறதுக்கு வங்கிக்கு போனா ஆர்சி புக்கு வேற ஆளு பேர்ல இருக்கு, டீசல் மானிய அட்டை வேற பேர்ல இருக்கு. ஒரு ஆவணம் மட்டும் தான் உங்க பேர்ல இருக்குது, இன்னொரு ஆவணம் ஆனா படகு எண்ணு ஒண்ணு. ரெண்டு ஆவணத்திலையும் படகு எண்ணு ஒண்ணு. இது வந்து தற்போதைய ஓனர் பேர்ல இருக்கு, அட்டை வந்து பழைய ஓனர் பேர்ல இருக்கு. அப்ப இதை வச்சு எப்படி வந்து நாங்க உங்களுக்கு வங்கி கடன் கொடுக்க முடியும் அப்படின்னு அரசாங்கம் கேக்குது. 10 லட்சம் 15 லட்சம் இன்னைக்கு வந்து மத்திய மாநில அரசுகள் மீனவருக்கு வங்கி கடன் கொடுக்குறாங்க. இதுல 35% சப்சிடி கொடுக்குறாங்க. 15 லட்சம் ரூபா வங்கி கடன் கொடுத்தாங்கன்னா அதுல மானியம் 35%னா ஏறக்குறைய 5.25 லட்சம் ரூபா ஒரு விசைப்படகு உரிமையாளருக்கு கிடைக்கும். அதை கிடைக்க விடாதபடி இன்னைக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய உதவி இயக்குனர் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இதை போய் பெயர் மாற்றம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டா காலதாமதம் பண்ணி நீட்டிப்பு செய்து மீனவர்களை வந்து கொத்தடிமை மாதிரி ஐயா அப்படின்னு போய் கையை கட்டி நிற்கிற பரிதாப சூழ்நிலையை இன்னைக்கு உருவாக்கிட்டு இருக்கிறார். அராஜக போக்கோட நடந்துகிட்டு இருக்கிறார். உயர் அதிகாரியுடைய பேச்சை கூட மதிக்கிறது கிடையாது. கமிஷனர் சொன்னா கூட இங்க வந்து அங்க தலையாட்டு வந்துட இங்க வந்து செய்யறது கிடையாது.
இங்க இருக்கக்கூடிய உதவி இயக்குனருக்கு ஜீப்பு, மீன்வளத்துறையுடைய ஜீப் இருக்கு. ஆனா அந்த ஜீப்புக்கு டிரைவர் கூட போடல, அரசாங்கம் போடல. இங்க பணி செய்யக்கூடிய ஒரு பணியாளரை இவரு டிரைவரா போட்டு வேற நோக்கத்துக்கு அவரை வேற வேலைக்கு எடுத்தாங்க. ஆனா அவரை டிரைவரா பயன்படுத்தி அவர் வந்து உல்லாசமா சுத்திட்டு வர்றாரு. இப்படி பரிதாபமான சூழ்நிலை மீன்வளத்துறை இருந்துகிட்டு இருக்கு. Tamil Nadu ல மீன்வளத்துறையை எடுத்தா எங்களுக்கு வந்து மீன்வளத்துறை அமைச்சர் தான் எங்களுக்கு தரல, நல்ல அதிகாரியாக தரலாம், அதை கூட தரல. எந்த விதமான திட்டங்களும் இல்லை. அரசாங்கம் போடணும்னா கடைநிலையில இருக்கக்கூடிய இந்த மாதிரி உதவி இயக்குநர்கள் மக்களுடைய பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சு அதை அரசாங்கத்துக்கு சொல்லணும். அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு தகுதி இல்லாத ஆளுங்களெல்லாம் எங்களுக்கு உதவி இயக்குநராக போட்டிருக்காங்க. குறிப்பா சுனாமி வந்ததுக்கு அப்புறம் கடல்ல பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்து போச்சு. பல்வேறு மாற்றங்கள்னா கடல்ல வந்து அலைகள் வந்து ஒரு அலை, ரெண்டு அலை, மூணு அலை வந்தது போய் இப்போ வந்து அடுக்கடுக்கான அலைகள் தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்குது. அப்ப அந்த அலைகள்ல படகு தாண்டி போறதுக்கு படகுடைய நீளம் அதிகமா இருந்தா மட்டும்தான் எங்களால உயிர் தப்பிக்க முடியும். அதனால ஃபைபர் படகு, நாட்டு படகுகள் வந்து
அவங்க தான் எடுத்திருக்காரு, ஃபுல்லாக இவர் தான் எடுத்திருக்காரு.
நாங்க படகுடைய நீளத்தை நீட்டி வச்சிருக்கிறோம். எங்களுக்கு உங்களுடைய அரசாங்கம் மானியம் தரலனாலும் பரவாயில்ல, எங்க உயிரை தற்காத்துக் கொள்றதுக்கு, நான் கடல்ல பயணம் பண்றதுக்கு, இந்திய நாட்டு குடிமகன் என்கிற அடிப்படையில என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு நான் மீன்பிடிக்க போறதுக்கு என்னுடைய படகுக்கு தற்காலிக எண்ணாது கொடுங்கன்னு கேட்கிறோம். Tamil Nadu கடல் மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டம் 1983 ஆக்ட், திருத்தப்பட்ட ஆக்ட் 2020 பிரகாரம் படகுடைய நீளம் இவ்வளவுதான் இருக்குன்னு சொல்லிங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு மட்டும்தான் டீசல் மானியம் தருவேன்னு சொல்றீங்க, நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா படகுடைய நீளம் அதிகமா இருக்குங்கிறதுக்காக எனக்கு அரசாங்கத்தினுடைய பதிவெண் இல்லாத காரணத்தினால கடலுக்குள்ள போனா இந்தியன் கோஸ்ட் கார்டு, Tamil Nadu கடலோர காவல் படை எங்களை கடலை பிடிச்சி அடிக்கிறாங்க. கடல்ல இருந்து தொழில் பண்ணாம திருப்பி அனுப்புறாங்க. ஒரு கடலுக்கு நான் போட்டு போற 60,000, 70,000, 1 லட்சம், 5 லட்சம், 7 லட்சம் டீசல் வேஸ்ட். மீன் பிடிக்க முடியல. 12 கடல் மைல் தொலைவுக்குள்ளாடி கூட சின்ன நாட்டு படகுகளால மீன் பிடிக்க முடியல. ஆழ்கடலுக்கு போற படகுகளுக்கு மீன் பிடிக்க முடியல. ஏன்? கீழே இருக்கக்கூடிய கடல்நிலை அதிகாரிகள் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையை உயர் அதிகாரிகளுக்கு எடுத்து சொல்றதுக்கு தகுதி இல்லாத ஆளுங்களா இருக்கிறாங்க.
மீன்வளத்துறையுடைய உயர் அதிகாரிகளும் எங்களை வந்து சந்திக்கிறதும் கிடையாது. ஒரு கருத்து கேட்பு கூட்டம்ங்கிறது Tamil Nadu டில் நடத்தப்படாத மாவட்டம் சொன்னா அது வந்து சென்னை மாவட்டம் தான். மீனவருடைய பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கிறது கருத்து கேட்பு கூட்டம் நடத்தினா தானே மீனவனுடைய பிரச்சனையை சொல்ல முடியும். மாண்புமிகு பிரதமர் அவர்களும் முதல்வர் அவர்களும் வெளிநாடுகளுக்கு செல்றீங்க, உலக நாடுகளோட போய் ஒப்பந்தம் போட்டு வர்றீங்க. என்ன ஒப்பந்தம் போட்டு வந்திருக்கிறீங்க? kasimedu கடற்கரையை நாங்க வந்து மீன்வள பூங்கா ஆக்குங்கன்னு சொல்லி தொடர்ச்சியா கேட்டுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு மீன் விலை போக மாட்டேங்குது. உலக நாடுகளிலே அதிகமா விரும்பி வாங்கக்கூடிய yellowfin tuna, skipjack, marlin போன்ற மீன்கள்லாம் வந்து ஒமேகா 3, ஒமேகா 6, ஒமேகா 12 சொல்லி இருக்கக்கூடிய புரத சத்துக்கள் நிறைந்த மீன்கள் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய கடல் வந்து நம்ம கடல். வெளிநாட்டு கப்பல்கள் வந்து இந்திய கடல்ல கொள்ளடிச்சிட்டு போறான், கோடி கோடியா கொள்ளடிச்சிட்டு போறான். பல லட்சம் பில்லியன் டாலருக்கு வந்து மீன்களை கொள்ளடிச்சிட்டு போறான். அந்த மீன்களை பிடிக்கிற அளவுக்கு இன்னைக்கு தமிழக மீனவர்கள், இந்திய மீனவர்கள் தகுதி ஆயிட்டாங்க. அப்படி தகுதியான இந்த மீனவர்களுக்கு மீனை ஏற்றுமதி செய்யறதுக்கு எந்த நாட்டோட அது நம்ம பிரதமரோ முதல்வரோ போய் ஒப்பந்தம் போட்டு இந்தியாவில இருந்து நாங்க வந்து இத்தனை மெட்ரிக் டன் யூஎஸ் நாடுகளுக்கு, இல்ல சவுத் ஆப்பிரிக்காவுக்கு, சவுதி அரேபியாவுக்கு, இல்ல துபாய்க்கு, ஜப்பானுக்கு, இங்கிலாந்துக்கு, அமெரிக்காவுக்கு, ஏதாவது ஒரு நாட்டுக்கு நாங்க இத்தனாயிரம் மெட்ரிக் டன் மீன்களை வந்து இறக்குமதி செய்யறதுக்கு அனுமதி வாங்கிட்டேன்னு சொல்லி என்னைக்காவது ஒப்பந்தம் வந்திருக்குதா? அப்படி ஒப்பந்தம் இல்லாததுனால நாங்க கொண்டு வரக்கூடிய மீன்கள் அத்தனையுமே லோக்கல் மார்க்கெட்ல கூவி கூவி விற்கிற மாதிரி இருக்கிறோம். ஆனா எல்லாத்துக்குமே நீங்க வந்து பூங்கா அமைச்சிட்டீங்க. கணினிகள் நிறைய பயன்படுத்தக்கூடிய இடத்த மென்பொருள் பூங்கான்னு சொல்லி டைட்டில் பார்க்க அறிவிச்சிட்டீங்க. கும்மிடிப்பூண்டிக்கு போனா அங்க வந்து இரும்பு தொழிற்சாலைகள் எஃகு பூங்கான்னு அறிவிச்சிட்டீங்க. தூத்துக்குடியில காலணிகள் தயாரிக்கிறதுக்கு காலணி பூங்கா அமைச்சிட்டீங்க. கோயம்புத்தூர் எடுத்தா அங்க வந்து பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியல் வந்ததுக்காக அங்க வந்து ஒரு பூங்கா, ஜவுளி பூங்கா, இப்படி எல்லாத்தையும் ஆக்குன நீங்க தமிழக மீனவர் நலன் கருதி ஏதாவது ஒரு இடத்துல, அதுவும் குறிப்பா kasimedu மீன்பிடி துறைமுகத்தை மீன்வள பூங்காவை அறிவிச்சா இங்க பிடிக்கக்கூடிய மீன்கள் அனைத்துமே வேல்யூ ஆர்டர் செய்யப்பட்டு உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் போது இந்த மீனவருடைய வாழ்வாதாரம் உயரும்.
ஆண்டுக்கு 75,000 கோடி ரூபாய் அந்நிய செலவாணியை ஈட்டுக் கொடுக்கக்கூடிய இந்த மீனவ சமூகம், குறிப்பாக தமிழகத்துல 5,000 கோடி ரூபாயிலிருந்து 6,500 கோடி ரூபாய் வரைக்கும் இன்னைக்கு வந்து அந்நிய செலவாணியை ஈட்டுக் கொடுக்கக்கூடிய இந்த தமிழக மீனவர்களுக்கு பட்ஜெட்ல ஒண்ணுமே இல்லை. கதறி கதறி கத்தி கத்தி நாங்க கேட்கிறோம், டீசலை எங்களுக்கு உற்பத்தி விலைக்கு கொடுங்க, நாங்க வணிக நோக்கத்தோட மீன் பிடிக்க போகல, வயிற்று பொழப்புக்காக மீன் பிடிக்க போறோம். அரசியல்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் அப்படின்னு சொல்லி இளைஞர்கள் எல்லாருமே விரும்புறாங்க. திமுக இந்த வாட்டி மனப்போக்கோட அவங்க வந்து நம்ம ஜெயிச்சிடலான்னு இருக்கிறது கண்டிப்பா நடக்காது. மீனவர்களுக்கு மீன்வளத்துறை மந்திரி பதவி கொடுக்கல, மீனவர்களுக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கல போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் அடுக்கடுக்கா இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக மேல இருக்கு. அதே போல தொகுதி மறுசீரமைப்பை நாங்க கேட்டுருக்கிறோம். மத்திய அரசு இன்னைக்கு வந்து மாநிலங்களுடைய தொகுதியை மறுசீரமைப்பு செய்ய போறோம்னு சொன்னா எல்லா கட்சிக்காரங்களும் நீங்க ஐயோ மொய்யோ ஐயோ மொய்யோன்னு கத்துறீங்களே. நாங்க மீனவர்கள் உங்களுடைய தேர்தல் அறிக்கையில நீங்க சொல்லி இருக்கிறீங்க, மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலா அறிவிப்போம், சி ட்ரைபா அறிவிப்போன்னு சொன்னீங்கல்ல, அதுக்காக ஒரு சின்ன துரும்ப நீங்க கிள்ளி போட்டிருக்கீங்களா? எதையுமே செய்யல. கச்சத்தீவை மீட்பேன்னு சொன்னீங்க, செய்தீங்களா? எதுவுமே செய்யல. படிப்படியா டாஸ்மாக மூடுவேன்னு சொன்னீங்க, செய்தீங்களா? எதுவுமே செய்யல. ஆக உங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லப்பட்ட எந்த விஷயமும் மீனவருக்கு நீங்க செய்து கொடுக்கல. மீனவர்ல குடிகாரன் ஆக்குறது, சில படங்கள்ல ரவுடிசம் பண்ற இடமாகவும் அந்த மீனவர் பகுதியை காட்டுறதை வன்மையா கண்டிக்கிறோம். மீன்வளத்துறை மீனவருடைய விசைப்படகுகளுடைய பெயர் மாற்றத்தை உடனடியா செய்து கொடுக்கணும். கமிஷனர், செயலாளர், மீன்வளத்துறை அமைச்சர் மீனவர்களை எளிதில் சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யணும். இங்கே இருக்கக்கூடிய மீன்வளத்துறையுடைய உதவி இயக்குனர் அவரை இடமாற்றம் செய்யணும். மீனவர்ல கொச்சையா பேசுறார், தவறு தவறா பத்திரிகையில செய்தி கொடுக்கிறார், ஒருமையில பேசுறார், மன உளைச்சலை ஏற்படுத்துற மாதிரி பேசுறார். இனிமே இந்த மாதிரி அவர் ஏதாவது பேசுறாருன்னா மீன்வளத்துறை உதவி இயக்குனர் அலுவலகத்தை முற்றுகையிடுவோம். கடந்த 5 வருஷ காலமா படகுகளுடைய எல்லாத்தையும் காட்டேன், படகுகளுடைய பெயர் மாற்றம் நடைபெறல, நம்பர் மாற்றம் நடக்கல. இந்தானே இந்த பாருங்க, படகு எண்ணு ஒன்னா தான் இருக்கு. ஆனா ஆர்சி புக்கு வேற ஒரு பேர்ல இருக்கு, டீசல் மானிய அட்டை வேற ஒரு பேர்ல இருக்கு. இதை கேட்டா நாங்க குற்றவாளியா? கடல்ல ஆமை வருது, 58 வகையான மீன்களை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை கீழே நீங்க ஆக்ட் போட்டிருக்கிறீங்க. நாங்க வந்து ஒரு வேட்டையாடும் சமூகம், மீனவ சமூகங்கிறது ஒரு வேட்டையாடும் சமூகம். நாங்க வலையை விரிக்கிறோம். அந்த வலையில ஆமை வந்தா எங்களால் எடுத்து கடல்ல விடத்தான் முடியும். ஆமையை கொல்றது எங்களுடைய நோக்கம் இல்லை. ஆமை பட்டுடுச்சுனால அதை எடுத்து சாமின்னு சொல்லி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு கடல்ல விட்டுருவோம். ஆனா ஆமையுடைய இயல்பான குணம் என்னங்கிறத முதல்ல நீதிமன்றங்களும் மாண்புமிகு நீதிபதி அவர்களும் புரிஞ்சுக்கணும். ஆமை எங்க ஒரு இடத்துல முட்டையிட்டு இனவிருத்தி நடத்துதோ அது திரும்பவும் கடலுக்குள்ள போயிட்டா அது பெருசாகி திரும்பவும் அதே இடத்துக்கு வந்து முட்டையிடும் என்கிறது தான் ஆமையுடைய இயல்பு. அப்படி ஆமை ஒருவேளை பெசன்ட் நகர்ல வந்து முட்டையிட்டு இனவிருத்தி செய்திருந்தது, இல்லது எண்ணூர்ல முட்டையிட்டு இனவிருத்தி செய்திருந்ததுன்னா திரும்ப அது பருவம் அடைந்ததுக்கு அப்புறம் அதே இடத்துக்கு தான் முட்டை போடுறதுக்கு வரும். ஆனா இன்னைக்கு முட்டையிடுறதுக்கு வர்ற இடம் எல்லாமே வந்து நீங்க வந்து கற்பாறைகளா கொட்டி கடல் வந்து அரிப்பு ஏற்படாம நீங்க தடுத்தீங்க. அப்படி தடுக்கும் போது என்ன ஆகுதுன்னா ஆமா அந்த இடத்துக்கு வந்து இனவர்த்தி செய்ய முடியல. அது திரும்பவும் கடலுக்குள்ள போகும், திரும்பவும் அதே பகுதிக்கு வருவோம், திரும்பவும் கடல் உள்ள போகும். அதனுடைய குறிப்பிட்ட நாளுக்குள்ள அதனுடைய முட்டை அது இட்டாகணும். இல்ல அது கடல்ல வரக்கூடிய பிளாஸ்டிக் அதை எடுத்து அது முழுகிடுச்சுன்னா, குறிப்பா நீரோத்து காண்டம் போன்றவெல்லாம் கடல்ல மிதந்து வரும்போது பாத்தீங்கன்னா அது வந்து பலூன் மாதிரி மிதக்கும். அது வந்து ஒளிரும் தன்மையோட இருக்கும். ஆமை வந்து கடிச்சு சாப்பிடுற இனம் கிடையாது. அப்படியே லபக்குடு எடுத்து முழுங்கும். முழுங்கினோடனே அது வயிற்றுக்குள்ள போச்சுன்னா ஆமையுடைய சிறப்பு தன்மை ஒவ்வொரு 45 நிமிஷத்துக்கும் அடிப்பரப்புல இருந்து மேல வந்து மூச்சு விட்டுட்டு திரும்பவும் மூச்சு எடுத்துட்டு திரும்பவும் கடல் உள்ள போறது அதனுடைய இயல்பான சூழ்நிலை. இந்த மாதிரி 3-4 காண்டத்தை முழுகிடுச்சுன்னா அது வந்து ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேல அதால வர முடியாது. அப்ப வர முடியாத சூழ்நிலை அதுக்கு மென்டல் ட்ராக் ஏற்படும். எதையா முட்டி மோதி கப்பல்லையோ படகையோ இல்லது வலைகளை பார்த்தோ அதுக்கு எல்லாமே தெரிஞ்சும் அதனுடைய இயல்பான தன்மைக்கு இல்லாம மென்டல் ட்ராக்னால எதையா போய் முட்டி மோதி சாவும். கடற்கரையில ஒதுங்கக்கூடிய எந்த ஆமையாவது எடுத்து நீங்க வந்து வெட்டினரி டாக்டரை வச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்த்துருக்கீங்களா? எதுவுமே செய்யாம வலையில ஆமை மாட்டிடுச்சுங்கிறதுக்காக சென்னை பகுதியில் இதுவரைக்கும் நடக்காத ஒரு நிகழ்வை தற்போது இருக்கக்கூடிய மீன்வளத்துறையுடைய உதவி இயக்குனர் வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு விசைப்படகு உரிமையாளர் 6 தொழிலாளிகள் வந்து ஜெயிலுக்கு போனாங்க. ஆமையை பிடிச்சிட்டாங்கிற குற்றத்துக்காக. ஆமை அவங்க பிடிக்கல, வலையில பட்டது, அவங்க எடுத்து கடல்ல விட்டாங்க. எல்லாத்தையும் அவங்க தான் வாய்மொழியா சொன்னாங்க. இவர் தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து அவங்க ஜெயிலுக்கு போக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இப்படிப்பட்ட அதிகாரிகளை துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு மீன்வளத்துறை அமைச்சர் அவர்களையும் மீன்வளத்துறை செக்ரட்டரி கமிஷனரையும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்றேன். மீனவருக்கு வரக்கூடிய பட்ஜெட்ல சிறப்பான அம்சங்கள் இடம்பெறணும். தொலைநோக்கு பார்வையோட kasimedu மீன்பிடி துறைமுகத்தை மீன்வள பூங்காவா மாற்றணும்னு சொல்லி இந்த நேரத்தில் பத்திரிகையாளர் வாயிலாக கேட்டுக்கொள்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த பட்ஜெட்ல.